பிரீத்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேற எல்லாரும் நீதான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து ரொம்ப முக்கியமான நாள்ல இல்லை இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் சக்குளம் எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு ஒரு மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீல நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் நம்மை வந்து சரியான சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தோம் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி ஆக்சுவலி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜில் இங்கே நின்று பேசினது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவனை பார்க்குறப்போ ஜெய் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப வந்து என்னென்னா சரி நீ படம் பண்ணடா ஏன்னா அவன் என்ன நான் வந்து சரி ஜெய்கிட்டேருந்து ஆரம்பிக்க கூட ஜெய் நான் ஜெய் எந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அந்த கணேச மூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசினேன் அண்ட் வந்து இதில் நடிச்சிருக்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டாக வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர் ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலாக பயங்கரமாக ஜெயிக்கும்னு சொன்னான் பார்க்கலாம்டா செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சாரில் எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைசிங்கெலாம் போனதில்லை ஃபஸ்ட்டு படம் போயிருக்கு அந்தளவுக்கு வந்து ரிவைசிங் கமிட்டி போயிட்டு யுஏ வந்து கிடச்சிருக்கு அண்ட் வந்து டெஃபினட்டாக இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கண்டென்ட் வைஸ் எல்லாமே ச தமிழ் பாவோட அந்த என்ன சொல்கிறது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படத்தில் டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்டு வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே சம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு கிரீத்தி அண்ட் வந்து இவன் அரு அசோக் செல்வம் ப்ரீத் எல்லாருமே பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்குது செந்தில் நல்லா இருக்கிறாரு ஒரு சீனில் நடிச்சிருக்காரு பயங்கரமாக அவர் அவரு வந்து நிறைய பேர் கீழே உட்காண்ட்ருக்காங்க ஸ்டேஜில் இல்லாமல் அண்ட் அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிக்கலாம் அண்ட் வந்து கேமராமேனாக இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது அண்டு ரகு வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ம ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே சமச்சூரா பண்ணியிருந்தாங்க அறிவுடைய ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்தில் அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்டா அந்த ஃபஸ்ட்டு வந்து யோகி பாபு படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அந்த வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவெல்லாம் கிடையாது பயங்கரமாக லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமாக ஊற்றெடுத்து ஊற்ற ஆடிய அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்தில் வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்டு உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு ஒன்று ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டைலை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அண்டு செம சூப்பராக இதுலேயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோடு அன்னைக்கு என்ன சொல்லணும் அதே தான் இன்னைக்கும் தான் நான் நின்று இருக்கிறேன் இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னுடைய குணம் அண்ட் தொடர்ந்து அப்புறம் வந்து கிரீத்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேற லெவல் நீ தான் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள்ல லெவர் இன்னைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கப்பலம் குளத்துல நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது சோயா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஆண்டு பத்து ஆண்டுகளில் நம்ம எவ்வளோ மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்றாவதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ளே இருக்கிற இந்த மூளையில் ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டாக மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பய சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிருக்கோம் நிச்சயமாக இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாமல் நிறுத்துவதற்கு நம்மளால் முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புகிறேன் இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் புரொடக்ஷன் ஒர்க் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க நீளமில் வந்து இவ்வளோ பெரிய ப்ராண்டாக மாறினதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க இன்றைக்கி நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலான்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்டு வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனமாக நீளம் இருக்குது அண்ட் எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எங்களோட எங்களை நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் வந்து டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லோரும் வந்து மிக முக்கியமான நாளாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த நாளில் இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்கே இருக்க போகிறோமோ அப்படின்ற ஒரு யோசனையோடு நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த அந்த ப்ளூ ஸ்டார் நீல நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் நம்மை வந்து சரியான வழி சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தும் அப்படின்னு நான் வந்து நம்பற மகிழ்ச்சி உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்ஸ் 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 ஜெய்பீம்